ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பவும் ஊருக்கு போகிற ஒரே சந்தோஷம். நானு, சோஃபி, சோனா மூணு பேரும் வந்து நைட் ஒரு எயிட் தேர்ட்டி இருக்கும் பஸ் ஏறிட்டோம். மாமா தசரா போனதுனால அவங்க வரல. ஸோ ஊர் கோயில் கொடைக்கு நாங்கள் மட்டும்தான் கிளம்பியிருந்தோம். பஸ்ஸில் உட்காந்து ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிட்டு காலையில் செவன் ஓ கிளாக் பார்த்தா நல்லா விடிஞ்சிருச்சு. சோனா குட்டி தூங்கிட்டு இருந்தா. அந்த நம்ம ஊரோட காற்று பட்டவுடனேயே ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி வரும். அது எங்கேருந்து வரும் தான் தெரில. என்ன தான் நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்கு அங்கே போய் உக்காந்துருந்தாலும் நம்ம ஊரோட அந்த காற்று நம்ம மேலே படும்போதே அந்த எனர்ஜி வந்து வேறு லெவல். ஸோ பயங்கர சந்தோஷமாக இருந்தது. இங்கே இருக்கிற அந்த ஒரு மூணு நாளும் போகிறதே எங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ சோஃபியும் சோனாவும் பயங்கர எக்ஸைட்டடாக உட்காந்துருந்தாங்க. ஸோ கரெக்டாக எட்டு மணிக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கேருந்து இறங்கி ஒரு ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். காலையில் எட்டு மணிக்கு பயங்கர வெயில், ஊரில் அவ்வளோ வெயிலாக இருந்தது. ஸோ இதான் எங்கள் ஊர். லாஸ்ட் டைமே நான் காமிச்சிருப்பேன். ஊரில் வந்து அந்த பூஜை நடக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும், சீரியல் லைட் அது இதுன்னு எல்லாருமே எல்லாமே கட்டியிருந்தாங்க. ஸோ உள்ளே இறங்கின உடனே எங்களை மாடு தான் welcome பண்ணுச்சு. ஆட்டோ விட்டு இறங்கிட்டு உள்ளே போனால் என்னோட அம்மா இருந்தாங்க, சித்தியும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. போன வருஷம் அப்பா இருந்தாங்க, பட் இந்த வருஷம் அவங்க இல்லைன்றது ஒரு சின்ன வருத்தம் எல்லாருக்குமே. சார் வழக்கம் போல் எங்கள் வீட்டு ஆடு கோழியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மார்னிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.